ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி பிரண்டை துவையல் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பிரண்டை வந்து வெயிட் லாஸ்க்கு நல்லது, ஜீரணத்துக்கு நல்லது, நரம்பு தளர்ச்சிக்கு நல்லது. சில பேருக்கு வந்து இதயம் பலகீனமாக இருக்கும், ஹார்ட் வீக்காக இருக்கும், அவங்களுக்கெல்லாமும் நல்லது. பிளட்ஸ் பிளட்டு வந்து நல்ல உங்களுக்கு வந்து சுத்தமாகும், ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கும், அதுக்கும் நல்லது பிரண்டை. அதை வச்சு தான் நம்ம எப்படி இன்றைக்கி தொகையல் பண்ண போகிறோம் அப்படின்றத காமிக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பிரண்டையை இப்போ நம்ம பிரண்டையை கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பிரண்டையை நல்லா அலம்பிக்கணும். தண்ணியில் அலம்பிட்டு இந்த மாதிரி இந்த கார்னரில் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்கிறத கட் பண்ணிடணும். கார்னரில் கட் பண்ணிவிட்டு இதை வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கணும். அப்புறம் இந்த இங்கே இருக்கிற முடிச்செல்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடணும் நம்ம. அப்போ தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா சரியாக அரையாது. இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கணும். எண்ணெய் போட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை போட்டு வதக்க போகிறோம். இதை நல்லா வதக்கிக்கணும் எண்ணெயில். இப்போ நம்ம பிரண்டையை ஒரு பத்து நிமிஷம் வதக்கிட்டோம். நல்லா வதக்கின பிரண்டையை இப்படி எடுத்துக்கணும். இப்படி எடுத்து தனியாக வச்சுக்கணும். அப்புறம் திருப்பியும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போட்டு இதில் நான் உளுத்தம்பருப்பு, மிளகு ஒரு பத்து, இது வந்து காஷ்மீரி சில்லி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் காரம் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க, அதனால் ரெண்டு காஷ்மீரி சில்லி, பத்து மிளகு வச்சுருக்கேன், உளுத்தம்பருப்பு வச்சுருக்கேன். போட்டு வதக்கிக்கணும். வெங்காயம்லாம் போடுறவங்க வ வேணும்னா போட்டுக்கோங்க, நாங்கள் போட மாட்டோம் இந்த தொகையில். இதை நல்லா வதக்கணும். கூடவும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடணும். பெருங்காயத்தூள் போட்டுட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு வச்சுருக்கோம். அந்த புளியை நம்ம சேர்த்து தான் இந்த தொகையில் அரைக்க போகிறோம். இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுந்து வறுத்தாச்சு. இதை அப்படியே எடுத்துக்க போகிறோம் நம்ம. இது வறுக்கச்சவே நல்ல வாசனை வரும். ஒரு கோல்டன் ப்ரௌன் வரைச்சி டக்குன்னு எடுத்துருங்க, ரொம்ப காந்தக்கூடாது. இப்போ நம்ம வந்து பிரண்டை வறுத்து வச்சுருக்கோம். அப்புறம் பருப்பு, மிளகு, சில்லி வறுத்து வச்சுருக்கோம். பெருங்காயம் சேர்த்து அதெல்லாம் மிக்சி ஜாரில் போடுறோம். இது சின்ன ஜாராக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் அரைப்பேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த புளி ஊற வச்சுருக்க புளியை கொட்டை ஏதாவது இருந்தால் எடுத்துட்டு அப்படியே போட்டுடணும். அதில் இப்போ நம்ம இந்த மிக்சி ஜாரில் இந்த புளி ஜலம் அதை போட்டுட்டு அரைக்க போகிறோம். இல்லை புளியை நீங்கள் அப்படியே போட்டுட்டு சாதா தண்ணி போட்டு அரைக்கலாம். பாருங்கள், ரொம்ப நல்லது, முட்டி வலி, நரம்பு தலை. இப்போது இந்த பிரண்டை தொகையில் நம்ம அரைக்க போகிறோம். திருப்பி ஆன் பண்ணு. இப்போ நம்ம பிரண்டை தொகையல் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நல்லெண்ணெய் போட்டு ஒரு ஸ்பூன் கடுகு கடுகு வெடிக்க விட்டு இதில் போட்டு கலந்துக்கலாம். அது விருப்பம் இல்லாதவங்க அப்படியே சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் சாப்பிடுவோம், கடுகு வெடிக்க விட மாட்டோம். இது ரொம்ப நல்லது, ஹெல்த்தியான தொகையல். எல்லாருமே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you.